ஏண்டி, என் மக்கா நல்லா இருக்கியா மக்கா?
அத்து, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி. அண்ணி, சேலை புதுசா?
ஆமா, உங்க அண்ணன் எடுத்துட்டு வந்தாரு.
எங்க அண்ணன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே உங்களுக்கு புது சேலை எடுத்து கொடுத்திருக்கேன்னு. ஏம்மா, இந்த சேரு சோஃபாலாம் இடத்த மாத்தி போட்டிருக்கியே இந்த வீட்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா எங்க போடணும்னு? என்னத்த சொல்ல, கல்யாணம் முடிஞ்ச பிறகு நமக்கு மதிப்பே இல்லாம போயிட்டு இந்த வீட்ல. ஆனா என் புருஷன் வீட்ல அப்படி இல்ல. எல்லாமே இன்ச்சு பை இன்ச்சு நகர்த்ததா இருந்தாலும் என்கிட்ட கேட்காம என் மாமியாரும் செய்ய மாட்டா, என் புருஷனும் செய்ய மாட்டாரு. நேத்து போன வீட்ல அவ்வளவு மரியாதையும் மதிப்பும் கிடைக்கி. ஆனா இந்த வீட்ல சவத்தை போட்டு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல, எல்லாம் நேரம்தான்.
பேசி முடிச்சிட்டியா நாத்து?
என்ன நீ குரல ஒசத்தி பேசுதிய? அந்த வீட்டு பிள்ளை, அத ஞாபகத்துல வச்சுட்டு பேசுங்க.
இந்த வீட்டு பிள்ளையா இருந்தாலும் நானும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவதான். உன்ன மாதிரிதான் நானும். அது எப்படி உன் புருஷன் வீட்டுல உன் மாமியாரும் உன் புருஷனும் இன்ச்சு பை இன்ச்சு நகர்த்ததா இருந்தாலும் உன்கிட்ட கேட்காம எதுவும் செய்ய மாட்டாவோ? நான் எனக்கு என் புருஷன் ஒரு சேலை எடுத்து தரதா இருந்தா கூட உன்கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்து தரணும். இது எந்த ஒரு நியாயங்க? உனக்கு எப்படி உன் புருஷன் வீட்டுல உரிமை இருக்கோ அதே மாதிரிதான் எனக்கு இது என் புருஷன் வீடு, எனக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு. நாத்தனாருங்கிற பேர்ல அடக்கி ஆளலாம் நினைச்ச அது நடக்கவே நடக்காது. அன்புக்கு தான் கட்டுப்படுவேனே தவிர அதிகாரத்துக்கு இல்ல.
இதனாலதான் டி நிறைய அண்ணிமாரு நாத்தனாக்காரி எதுக்கு வீட்டுக்கு வாரான்னு நினைக்காவோ, புரிஞ்சு நடந்துக்கோ.